எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். குரு பகவான் உங்கள் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் உச்சம் பெறுகின்றார். நண்பர்களே, நீங்கள் துலாம் லக்னமா? ஐந்தாம் பார்வையாக தனஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக சுகஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக சத்துருஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கின்றார். ஆதலால் உங்களுக்கு செய்யும் தொழில் வேலை இரண்டிலும் முன்னேற்றம் இருக்கும் நண்பர்களே. பணவரவு அதிகமாகும். நோய்கள், எதிரிகள் இதிலிருந்து விடுபட்டு நன்மை பயக்கும் நண்பர்களே. தீராத கடன் தீரும். வீடு கட்டவும் வாகனம் வாங்கவும் நன்றாக இருக்கும். தாயின் உடல் நலன் நன்றாக இருக்கும். கடகத்தில் அமரும் குரு பகவான் பெரிய மாற்றத்தை தருவார். உங்கள் கையில் பணம் வந்தவுடன் அதை மனைவி கையில் கொடுக்கிறீர்கள். சேமிக்கும் காலம் உங்களுக்கு எப்படி சேமிக்க வேண்டுமோ அதை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் வைத்துக் கொள்ளாமல் அதை முறையாக சேமித்து இந்த வருடம் உங்களுக்கு ஒரு பெரிய செல்வ செழிப்பை தரப்போகின்றார். பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. எல்லோரும் நன்றாக இருப்போம். நன்றி.